ஆண்களா பெண்களா? யார் கெத்து? ஆண்களா பெண்களா? சொல்லுங்க பாப்போம். யார் வலிமை வாய்ந்தவர்கள், பெண்களா ஆண்களா? சொல்லுங்கப்பா. ஆண்களா? ச்சே, என்ன ஒரு மகிழ்ச்சி. பெண்கள் ஆண்களை கூறுவதும் ஆண்கள் பெண்களை கூறுவதும் இருவருக்குமே வாழ்த்துக்கள். கைதட்டுங்கப்பா. எதிர்பார்க்கவே இல்லை இந்த ஒரு ஆன்சரை. வாழ்த்துக்கள். சரியா? இன்றைய நற்செய்தியில் இயேசுவுக்கு பனிரெண்டு சீடர்கள் மட்டுமல்ல, பெண் சீடர்களும் இருந்தார்கள் என்பதை இன்றைய நற்செய்தி விளக்குகிறது. யாரெல்லாம்? ஏழு பேய் கொண்டிருந்த மகதலை மரியா, யோவன்னா, சூசன்னா, இன்னும் பல பெண்கள் இருந்தனர். உண்மையிலேயுமே நீங்கள் சொன்னது உண்மையாக தான் இருக்கலாம். புன்னை காயலில் நான் பார்க்கின்ற பொழுது ஓரளவில் ஊரை நடத்துபவர்கள் ஆண்களாக இருப்பினும் வீட்டை நல்ல முறையில் நடத்துவது, அன்பியங்களில் பெண்கள், ஆலயத்தில் நிறைய பெண்கள் சம அளவாக. ஆனால் சில இடங்களில் எல்லாவற்றையும் கூற நேரம் இல்லை. பெண்களுக்கு எல்லா இடத்திலும் உரிமை இருக்கிறதா, சமத்துவ உரிமை கொடுக்கப்படுகிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். யூதர்கள் காலத்தில் இயேசு ஒரு புரட்சி செய்தார். பெண் துறவரம் என்பது ஏன் பெண்கள் வீட்டுக்கு வெளியே வரக்கூடாது. ஒரு விருந்தினர் வருகின்றார் என்றால் முக்காடு போட்டிருப்பாங்க, அவர்கள் முகத்தை காண மாட்டார்கள், சரியா? அவர்களை உபசரிப்பார்கள். ஆனால் வீட்டுக்கு வெளியே எந்த ஒரு பொது இடத்திலும் பெண்கள் வரக்கூடாது. அந்த சமயத்தில் தான் இயேசு ஒரு புரட்சி செய்கின்றார். பெண்களையும் தனக்கு பணிவிடை செய்ய அனுமதிக்கின்றார். நேற்றைய நாளில் பரிசுத்த அமலோற்பவ மாதா சபையிலிருந்து இருபத்தி இரண்டு இளம் பெண்களை ஒரு சுற்றுலா சென்றிருந்தோம். உண்மையிலேயுமே வீட்டிற்குள் அமைதியாக பார்த்த பல முகங்கள், ஏன் பேருந்திலும் வாகனத்தில் செல்கின்ற பொழுது அமைதியாக இருந்த முகங்கள், சில நேரங்களில் அவர்கள் மகிழ்ச்சியாக தான் வீட்டில் செய்ய முடியாததை மகிழ்ச்சி பொங்க எல்லோருமே இணைந்து மகிழ்ச்சியாக டான்ஸ் ஆடி தன்னிடம் உள்ள கருத்துக்களை வெளியே தனியாக சென்று நாங்கள் உடன் இருந்தோம், அவ்வளோதான். ஆனால் தனியாக சென்று ஒன்று வாங்க வேண்டும், தனியாக செல்ல வேண்டும், கூட்டமாக செல்ல வேண்டும், ஒன்றாக இருந்து உணவு அருந்த வேண்டும் என்று பல அற்புதங்களை கண்டேன். அப்படி பார்க்கின்ற பொழுது பெண்களை வெளியே கூட்டி செல்ல வேண்டும், பல இடங்களுக்கு காண வேண்டும். ஆம் பெற்றோர்களை, உண்மையிலேயுமே உங்கள் பதிலே எனக்கு வியப்பாக இருக்கிறது. இந்த மறைவுரையை மாற்றி விட்டீர்கள். எதிர்பார்த்தது வேறொரு பதில். ஆனால் எல்லோருமே ஒருவருக்கொருவர் வலிமை உண்மைதான். அது எல்லாவற்றிலும் இருக்கிறதா? பெண்களுக்கு எல்லா இடத்திலும் முதன்மை கொடுக்கிறதா? அது எந்த ஒரு தளமாக இருக்கட்டும், சரியா? தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் அஇஅதிமுக கட்சியில் ஜெயலலிதாவை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது பெண்ணா எப்படி? எம்ஜிஆர் இருந்த இடத்துல பெண் வருவாளா? ஆனால் இரும்பு பெண்மணி என்று பெயரெடுத்து விட்டாள். துணிச்சலானவர். தமிழ்நாட்டையே எத்தனை முறை எத்தனை முறை முதலமைச்சர்? எனக்கு தெரிந்தது இரண்டு மூன்று முறை என்று நினைக்கிறேன். தமிழ்நாட்டை ஆண்டு விட்டார்கள். ஆக பெண்ணும் ஆணுக்கு நிகரானவரே. உடலளவில் மென்மையானவர்களாக இருந்தாலும் மனதளவில் ஒரு வலிமை மிக்கவர்களாக. ஆதலால் தான் இயேசுவோடு பணிவிடை செய்ய பெண்களும் இருந்தார்கள் என்று இன்றைய நற்செய்தி கூறுகிறது. ஆமென்.